நாமக்கல் பகுதியில் என்ன மாதிரியான நிலைமை பார்த்து விடலாம் இந்த தொகுப்பில்.
நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை 5,15,748 ரேஷன் கார்டுகளும் 1,82,909 ஸ்மார்ட் கார்டுகள் மட்டுமே விநியோகம் செய்யப்பட்டுள்ளது. மீதமுள்ள அட்டைதாரர்களுக்கு ஸ்மார்ட் கார்டுகள் வழங்குவதில் காலதாமதம் ஆவதால் ஸ்மார்ட் கார்டுகள் பெற முடியாமல் பொதுமக்கள் பல்வேறு சிக்கலுக்கு ஆளாவதாக மக்கள் கூறியுள்ளனர்.
நாமக்கல் பகுதியில் 40% மக்களுக்கு ஸ்மார்ட் கார்டு இன்னும் கைக்கு கிடைக்கல. இந்த நிலைமை நீங்க வேணும் அப்படின்னா அரசு ஊழியர்களை போட்டு அந்த ஸ்மார்ட் கார்டு எடுக்கிறதுக்கு ஒரு முயற்சி பெருசாக எடுக்க வேணும். ஸ்மார்ட் கார்டு இல்லை, கிராம பகுதியில் கிராம சொசைட்டியினுடைய இதில் குளறுபடி ஏற்படுது. அங்கே போனாக்கா ஸ்மார்ட் கார்டு இல்லை, அது வந்து ஸ்மார்ட் கார்டு வாங்கிட்டு வந்தால் தான் உங்களுக்கு உணவுப் பொருள் வழங்க முடியும். இப்படியெல்லாம் திருப்பி திருப்பி அனுப்புகிறாங்க. கலெக்டர் ஆஃபீஸுக்கு போனாக்கா ஆதார் அட்டை கொண்டுட்டு வாங்குறாங்க. இதனால பல குழப்பம் இருக்குது. நாமக்கல் மாவட்டத்தில் அதிகபட்சமான ஒரு குழப்பம் என்பது இருக்குது.
ரேஷன் கார்டுக்காரர்களுக்கு வரும் கடவு சொல்லை வைத்து ஸ்மார்ட் கார்டை ஆக்டிவேட் செய்து பாயிண்ட் ஆஃப் செல் கருவியில் ஸ்கேன் செய்து பொருட்கள் வாங்கிக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் பல இடங்களில் வழங்கப்பட்ட ஸ்மார்ட் கார்டுகளின் பெயர், எண், முகவரி, வயது உள்ளிட்டவை தவறாக அச்சு அடிக்கப்பட்டுள்ளதாக கூறும் மக்கள் இதனை மாற்ற பொதுமக்கள் ரேஷன் கடை, தாலுகா அலுவலகங்கள் என அலைக்கழிக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர்.
நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை ரேஷன் கார்டினுடைய எண்ணிக்கைக்கு பாதி அளவு கூட ஸ்மார்ட் கார்டுகள் வந்து சேரவில்லை. வந்த ஸ்மார்ட் கார்டுகளில் மிக மிக குறைந்த பேருக்கு மட்டும்தான் விநியோகம் செய்யப்பட்டிருக்கிறது. விநியோகம் செய்யப்பட்ட கார்டுகளிலும் நாமக்கல் மாவட்டத்தில் மிகவும் பல்வேறு விதமான குளறுபடிகள் பெயர்களில், எண்களில், விலாசங்களில், வயதுகளில் இப்படி இருக்கின்றன.
புதிய தொழில்நுட்பங்கள் அறிமுகப்படுத்தும் போது பல கோளாறுகள் ஏற்பட்டாலும் அது குறித்து சரியான விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதே மக்களின் கோரிக்கையாக உள்ளது. Sridhar, News 7 Tamil, Namakkal.